இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். முஸ்லிம்கள் நாம இதை என்ன நினைச்சு வச்சிருக்கோம்? யாராவது மூத்தா போயிட்டா மூத்தான செய்தியை காதுல கேட்டா இதை சொல்லணும்னு விளங்கி வச்சிருக்கோம். ஏதாவது பொருள் காணா போயிருச்சுனாலோ இல்ல வந்து கரண்ட் போயிடுச்சுனாலோ சொல்லணுங்கிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம். இது மட்டும் தானா? இல்லவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கான், வல நபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வ பஷ்ஷிரிஸ் சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். நான் அவங்கள சோதிப்பேன், அதாவது பயத்தை கொண்டும் பசியை கொண்டும் உயிர்களிலே நஷ்டம் ஏற்படுவதை கொண்டும் விளைச்சல்களிலே நஷ்டம் ஏற்படுவதை கொண்டும் நான் என்ன பண்ணுவேன், இன்னும் பலவிதமான எல்லா வகையான விஷயங்களை கூட நான் மக்களை மனிதனை நான் சோதிப்பேன். அந்த சோதனையின் போது எவன் பொறுமையோடு இருக்கானோ அவனுக்கு சுப செய்தி உண்டு. அப்பேற்பட்ட அந்த சுப செய்திக்கு சொந்தக்காரனான பொறுமையாளன் எப்படி என்ன செய்வான் தெரியுமா? அவனுக்கு ஏதாவது அந்த சிரமங்கள் தொல்லைகள் துன்பங்கள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அவன் அப்பொழுது கூறுவான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு நாம இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி மறந்துடுறோம். ஏன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நிச்சயமாக நாம் அனைவரும் அல்லாஹ்விற்கே சொந்தமானவர்கள் தான் அர்த்தம். சரியா? அப்ப இன்னா லில்லாஹினா நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்கே சொந்தமானவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன் மீண்டும் அவனிடமே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். இது அதிகமாக ஒரு மனுஷன் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு பொருள் உணர்ந்து சொல்லிட்டு இருந்தான்னா அவனுக்கு விளங்கும் இல்ல. நாம யாரு? அல்லாஹ்வுக்கு சொந்தமானவங்க. நாமளே அல்லாஹ்வுக்கு சொந்தம், நம்ம கிட்ட இருக்க எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப நம்ம கிட்ட இருக்கிறது எது கைவிட்டு போனா என்ன இருக்காது, வலிக்காது. அப்போ நம்ம தெளிவா இருப்போம், நிம்மதியா இருப்போம். நம்மளுடைய நிம்மதிக்கு இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் நிச்சயமா காரணமா இருக்கும்.